போர் கண்ட சிங்கம்.
அத்தியாயம் 5. பணத்தை எப்படி திரட்டுவது என்ற சிந்தனையில் சமரன் இருக்க, யவனிகாவின் ஒற்றன் ரட்சமல்லர் அரண்மனையை நோக்கி போய்க் கொண்டிருந்தான். ரட்சமல்லர் அரண்மனையை அடைந்த ஒற்றன் யாருமில்லாத ஒரு பகுதியில் சுவற்றில் இருந்த ஒரு திருகை திருப்ப ஒரு ரகசிய வழி உண்டானது. அதில் படிக்கட்டுகள் போல் இருக்க உள்ளே எரிந்து கொண்டிருந்த தீப்பந்தத்தை எடுத்துக்கொண்டு அதன் ஒளியில் நடந்து சென்றான். சிறிது தூர நடைக்கு பின் ஓரிடத்தில் விளக்கு வெளிச்சம் தெரிய அதன் முன் நின்றான். ஒற்றன் நின்ற இடத்தின் முன் தரையில் செதுக்கியது போல ஒரு நட்சத்திர கோலம் இருக்க அதன் மேல் போய் நின்றான் ஒற்றன். அது ஒளிர ஆரம்பிக்க உடனே பெரும் சத்தத்துடன் அவன் முன்னால் ஒரு கதவு திறக்க அங்கே யவனிகா வந்து நின்றாள். அவளை கண்டதும் ஒற்றன் தலைவணங்க, சொல்லு நிகண்டா, போன காரியம் என்னாச்சு? அந்த கோழை சமரன் என்ன பண்றான் என்றாள் யவனிகா திமிராக. இளவரசன் சமரன் பயிற்சியில ஈடுபட்டிருக்காரு. அவருக்கு உதவ யாரோ ஒரு முதியவர் வந்திருக்கிற மாதிரி தெரியுது என்றான் நிகண்டன். அதை கேட்டு இளக்காரமாக சிரித்த யவனிகா, அவனுக்கு எதுக்கு மரியாதை? அவனை போய் இளவரசன்னு சொல்லிக்கிட்டு பேர் சொல்லியே சொல்லு, அவங்க என்ன பேசிக்கிட்டாங்க என்றாள். மன்னிக்கணும் இளவரசி, நான் இளவரசனோட என்று ஆரம்பிக்கவும் யவனிகா நிகண்டனை எரிப்பது போல் முறைக்க ஒற்றன் நிகண்டன் தடுமாறி தன் வார்த்தையை சரிபடுத்திக் கொண்டு, நான் சமரனோட அறைக்குள்ள போக முடியல, பேச்சு சத்தமும் கொஞ்சம் பயிற்சி சத்தமும் தான் கேட்டது. நெருங்கி போய் கேட்கும்போது சந்தைக்கு போய் ஏதோ வாங்க போறதா மட்டும் கடைசியா கேட்டது. அதுக்கு முன்னாடி பேசுனது எதையும் கேட்க முடியல. காவல் கொஞ்சம் ஜாஸ்தி. ஆனா தூரத்திலிருந்து பார்க்கும்போது அவருக்கு ஒரு நட்சத்திர சக்தி கூடுன மாதிரி தெரிஞ்சது என்றான். அதை கேட்ட யவனிகாவுக்கு சுருக்கென்று இருக்க அவளின் உதடுகள் துடித்தது. இது எப்படி சாத்தியம்? அவனை தொடர்ந்து கண்காணி. அவன் சந்தைக்கு போய் என்ன வாங்குறாங்கிறதையும் கருத்தா கவனிச்சு எனக்கு சொல்லு. அவனுக்கு உதவ வந்திருக்கிறது யாருன்னு கண்டுபிடி. உதவுறது யாருன்னு பார்க்க முடிஞ்சதா உன்னால என்று யவனிகா கேட்க நிகண்டன் அமைதியாக தலையாட்டியபடி சற்று ஏமாற்றமடைந்த யவனிகா, பரவாயில்ல, இந்த தகவலே போதுமானது. அடுத்த முறை தெரிஞ்சிட்டு வா, இப்ப நீ போகலாம். அவனால என்ன ஒருபோதும் ஜெயிக்க முடியாது, ஜெயிக்கவும் விட மாட்டேன் என்று சொல்லிவிட்டு அங்கிருந்து வேகமாக சென்றாள். மறுபுறம் சமரன் தாரகிய அரண்மனையில் இருந்து வெளியே வந்து யோசித்துக் கொண்டே நடந்து கொண்டிருந்த போது தூரத்தில் இருந்த தாரகிய வம்சத்து பயிற்சி மைதானத்தில் இருந்து சில குரல்கள் கேட்பதை கவனித்தான்.
அந்த குரல்களில் இருந்து அங்கு இரண்டு போர் வீரர்களுக்கு இடையே பயிற்சி நடந்து கொண்டிருக்கிறது என்பதை சமரன் புரிந்து கொண்டான். சற்றும் தாமதிக்காமல் சமரன் அந்த பயிற்சி மைதானத்தை நோக்கி அடியெடுத்து வைத்தான். சிறிது நேரத்தில் பயிற்சி மைதானத்தின் பெரிய வாசலை வந்து அடைந்தான் சமரன். அப்போது அவன் கண்ட காட்சி அவனுக்கு ஆச்சரியத்தை கொடுத்தது. ஓஹோ, இதான் விஷயமா? இன்னைக்கு மேகா சூரியோதனை போட்டு வெளுத்து வாங்கிட்டு இருக்கா போல. அந்த பயிற்சி மைதானம் பாஞ்சால நகரத்து மக்களாலும் வீரர்களாலும் நிரம்பி வழிந்து கொண்டிருந்தது. அந்த மைதானத்தில் மேகராணிக்கும் சூரியோதயனுக்கும் இடையே கடுமையான போட்டி நடந்து கொண்டிருந்தது. சூரியோதயன் சமரனின் தூரத்து சொந்தக்காரன். ஆனால் சமரனுக்கும் சூரியோதயனுக்கும் இடையே பெரிதாக நட்போ பழக்கமோ எதுவும் இல்லை. மேகராணிக்கும் சூரியோதயனுக்கும் இடையே நடந்து கொண்டிருக்கும் போட்டியை பார்த்து கொண்டிருந்த அனைவரும் இருவரையும் கைத்தட்டியும் கூக்குரல் எழுப்பியும் உற்சாகப்படுத்திக் கொண்டிருந்தனர். இருவரும் ஒருவருக்கு ஒருவர் சளைத்தவர்கள் இல்லை என்று காட்டிக்கொள்ளும் விதமாக ஒருவர் தாக்குதலுக்கு மற்றொருவர் என மாறி மாறி பதிலடி கொடுத்து கொண்டிருந்தனர். அப்போது சூரியோதயன் தனது முஷ்டியால் மேகாவின் முகத்தில் பலமாக தாக்கினான். அந்த தாக்குதலில் சற்றே நிலை தடுமாறி போனாலும் சில நொடியில் சுதாரித்துக் கொண்ட மேகா சூரியோதயனின் காலில் ஓங்கி ஒரு உதைவிட்டு அவனது தாக்குதலுக்கு பதிலடி கொடுத்தாள். இந்த தாக்குதலால் சூரியோதயன் நிலை தடுமாறி போய் தரையில் விழுந்தான். அவனது முகமெல்லாம் மணலும் தூசியுமாக படிந்து போனது. அப்போது மேகராணி அவனுக்கு அருகில் சென்று, இது எப்படி இருந்துச்சு என்றாள். தரையில் வீழ்ந்து கிடந்த சூரியோதயனிடம் இதை சொல்லி மேகராணி நிமிர்ந்து பார்த்தபோது அவளுக்கு முன்னால் சமரன் நின்று கொண்டிருந்தான். சமரனை கண்டதும் மகிழ்ச்சி அடைந்த மேகராணி வேகமாக அவனுக்கு அருகில் ஓடிச் சென்று அவனை கட்டி அணைத்துக் கொண்டாள். அப்போது சமரனின் உடலில் ஏற்பட்டிருந்த மாற்றத்தை அவளால் உணர முடிந்தது. அவன் அவனுடைய உடல் சக்தியின் 4வது நட்சத்திரத்தை அடைந்து விட்டான் என்பதை அவள் உணர்ந்து கொண்டாள். அந்த மகிழ்ச்சியில் மேகராணி சிரித்துக்கொண்டே சமரனிடம், சமரா, நீ உன்னோட பயிற்சி ஆரம்பிச்சிட்ட போல இருக்கு, என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லலையே என்றாள். மேகராணி அவ்வாறு கேட்டதும் சமரன் எந்த பதிலும் சொல்லாமல் அமைதியாகவே நின்று கொண்டிருந்தான். பிறகு மேகராணியே தொடர்ந்தாள். சரி சரி, நீ இப்போதைக்கு என்கிட்ட எதையும் சொல்லி சமாளிக்க வேணாம். நீ 3வது நட்சத்திரத்திலிருந்து 4வது நட்சத்திரத்துக்கு வந்ததே எனக்கு அவ்வளவு சந்தோஷமா இருக்கு என்று தன் மகிழ்ச்சியை மீண்டும் வெளிப்படுத்தினாள் மேகராணி. இவ்வாறு சமரனும் மேகராணியும் பேசிக் கொண்டிருந்த போது யாரோ ஒருவர் அவர்களுக்கு பின்னால் வந்து நிற்பதை சமரன் உணர்ந்தான். பின்னால் திரும்பி பார்த்தபோது சமரனின் முகம் இரத்தச் சிவப்பாக மாறியது. அவனது கோபம் அவன் கண்களில் அப்பட்டமாக தெரிந்தது. அவன் கண்களில் இரத்தம் வழிந்துவிடும் போல் இருந்தது. அந்த நபர் தனது 2 கைகளிலும் கையுறைகளை அணிந்திருந்தான்.
மேலும் தனது நீண்ட தலைமுடியை வாரி எடுத்து ஒரு குதிரை வாளை போல இழுத்து கட்டியிருந்தான். அவன் வேறு யாரும் இல்லை, மேகராணியிடம் அடிவாங்கி கீழே வீழ்ந்து கிடந்த சூரியோதயன்தான். சமரனின் தூரத்து சகோதரனாக இருந்ததைத் தவிர அவனைப் பற்றி பெரிதாக சமரன் எதையும் கேள்விப்பட்டதில்லை, அவனை கண்டுகொண்டதும் இல்லை. ஆனால் சமரனின் சக்திகள் 3 நட்சத்திரங்களாக குறைந்து போன போது சமரனை எப்போதும் கேலி செய்து கொண்டிருந்த ஒரு ஆளாக இருந்தான் இந்த சூரியோதயன். அதுதான் அவன் மீது சமரனுக்கு இத்தகைய கோபம் வர காரணமாக இருந்தது. இன்று சூரியோதயன் மேகராணியுடன் பயிற்சி எடுக்கும் விதமாகத்தான் சண்டையிட்டுக் கொண்டிருந்தான். ஆனால் இப்போது சமரனின் மனதிற்குள் ஒரு எண்ணம் ஓடத் தொடங்கியது. சூரியோதயனுக்கு இப்போது தான் பயிற்சி அளிக்கும் விதமாக அவனுடன் மோதி பார்க்கலாம் என்று சமரன் முடிவெடுத்தான். ஒரு விதத்தில் அவனது சக்தியை ஆராய்ந்து பார்ப்பதற்கான ஒரு வாய்ப்பாகவே இந்த பயிற்சியை அவன் பயன்படுத்திக் கொள்ள சமரன் நினைத்தான். அப்போது சமரன் தன் மோதிரத்திலிருந்து வருணமித்திரரின் குரல் ஒலிப்பதை கேட்டான்.
அவசரப்படாத சமரா, உன் மனசுல என்ன ஓடிட்டு இருக்குன்னு எனக்கு தெரியும். உனக்கு அவன் மேல இருக்கிற கோபமும் எனக்கு புரியுது. ஆனா உன்னோட சக்தியை சோதிச்சு பார்க்கறதுக்கோ இல்ல அவன் மேல இருக்கிற கோபத்துக்கு பழி தீர்த்துக்கிறதுக்கோ இது நேரம் இல்லை. நீ இப்பதான் 3வது நட்சத்திரத்துல இருந்து 4வது நட்சத்திரத்துக்கு வந்திருக்க. ஆனா அவ 7வது நட்சத்திரத்துல இருக்கான். அதனால இப்போதைக்கு நீ சூரியோதயன் கிட்ட இருந்து விலகி இருக்கிறதே நல்லது
என எச்சரிக்கை செய்தார் வருணமித்திரர். சமரன் வருணமித்திரர் சொல்வதை கேட்டுக்கொண்டிருக்கும் போதே சூரியோதயன் சமரனை நெருங்கி வந்து நின்று கொண்டிருந்தான். ஏதோ தவறாக நடக்கிறது என்பதை புரிந்து கொண்ட மேகராணி அதை தடுக்கும் விதமாக சூரியோதயனை பார்த்து, சூரியோதயா, இன்னைக்கு உன்னோட போட்டி என் கூட தான், சமரன் கூட இல்ல. அது உனக்கு புரியும்னு நினைக்கிறேன். நீ சமரனை விட்டு தள்ளி வர்றதுதான் உனக்கு நல்லது என்று சற்று கடுமையாகவே அவனை எச்சரித்தாள் மேகராணி. மேகராணி அவ்வளவு சொல்லியும் கூட சூரியோதயன் அங்கிருந்து சிறிதும் நகராமல் நின்று கொண்டிருந்தான். அவனது செயலில் கோபமடைந்த மேகராணி தனது இரு கைகளையும் நீட்டி காற்றில் விருட்டென்று பறந்து சூரியோதயனை அவன் இருந்த இடத்தில் இருந்து வேகமாக பின்னுக்கு தள்ளினாள். அவளது எதிர்பாராத தாக்குதலில் சற்று நிலைதடுமாறி போனாலும் உடனே சுதாரித்துக் கொண்ட சூரியோதயனும் அவளை திருப்பி தாக்கத் தொடங்கினான். இப்படி இருவரும் சண்டை போடுவதை பார்த்த சமரன் மேகாவை பற்றி கவலைப்பட ஆரம்பித்தான். அப்போது வருணமித்திரர் மோதிரத்திலிருந்து,
வேகாவை பத்தி நீ இப்ப கவலைப்படாத. ஏன்னா இங்க இருக்கிற எல்லாரையும் விட அவதான் அதிக பலம் பொருந்தியவ. 8 நட்சத்திரங்களை கடந்து இப்ப அவ 9 நட்சத்திர நிலையில இருக்கா. அன்னைக்கு விக்ரமார்ஜுனன் இவகிட்ட வந்து வம்பு பண்ணினப்போ தன் கையில இருக்கிற மூலிகைகளை பாதுகாக்கணுமேங்கிற ஒரே காரணத்துக்காகத்தான் அமைதியா விலகி வந்தா. அதனால மேகாவோட சக்திய நாம குறைச்சு மதிப்பிடக்கூடாது சமரா
என்றார். அவர் சொன்னதை ஒப்புக்கொண்ட சமரனும், அது எனக்கு தெரியும் என்றான். அப்போது வருணமித்திரர் சமரனை பார்த்து,
அப்படின்னா ஏன் இப்படி வருத்தப்பட்டுட்டு இருக்க? சரி, எனக்கு புரியுது. அமிர்ததாரா பானத்துக்கான மூலிகைகளை வாங்க பணம் ஏற்பாடு செய்யணுமேங்கிற கவலை தானே உனக்குள்ள இருக்கு. அந்த பணத்தை உன் அப்பா கிட்டையும் கேட்க மாட்டேன், மேகராணி கிட்டையும் கேட்க மாட்டேனா? அப்புறம் எப்படி உன்னால அந்த பணத்தை ஏற்பாடு செய்ய முடியும்
என்று கேட்டார். அப்போது சமரன் வருணமித்திரர் சொல்வதை கேட்டுக்கொண்டிருந்தாலும் கூட அவனது முழு கவனமும் அந்த போட்டியின் மீதே இருந்தது. அதை பார்த்த வருணமித்திரர் மீண்டும் சமரனை நோக்கி,
சமரா, நான் உன்கிட்ட தான் பேசிட்டு இருக்கேன்
என்றார். ஆனால் அதற்கும் சமரன் எந்த பதிலும் சொல்லவில்லை. அங்கே மேகராணிக்கும் சூரியோதயனுக்கும் இடையிலான போட்டி மிகவும் விறுவிறுப்பாக நடந்து கொண்டிருந்தது. சூரியோதயன் மேகராணியை தன்னை நோக்கி முன்னேற விடாதபடிக்கு தன்னுடைய எதிர்த்தாக்குதலை வலுவாக முன்வைத்துக் கொண்டிருந்தான். அவன் தாக்குதல் உத்தியை புரிந்து கொண்ட மேகராணியோ அவன் அடுத்த முறை தன்னை தாக்குவதற்கு வசதியாக ஒரு வாய்ப்பை உண்டாக்கி கொடுத்துவிட்டு பின்னர் அவன் தாக்க வரும்போது தனது உடலை மெல்ல வளைத்துக் கொண்டாள். அதனால் சூரியோதயனின் தாக்குதல் தவறிப்போய் தடுமாறி தரையில் சென்று வீழ்ந்தான். அவனது முகம் குப்புற கவிழ்ந்து மண்ணில் கிடந்தது. அதை பார்த்த மேகராணி, என்ன சூரியோதயா, இன்னும் நிறைய மண் வேணுமா உனக்கு? இந்த மண்ணோட சுவை உனக்கு ரொம்ப பிடிச்சு போச்சு போல என்று கிண்டல் செய்தாள். அதை பார்த்து கொண்டிருந்த சமரனும் சிரித்தான். அப்போதுதான் அவனுக்கு தன் மோதிரத்தில் இருந்து வருணமித்திரர் பேசிக் கொண்டிருந்ததே நினைவிற்கு வந்து அதன் மீது தன் கவனத்தை செலுத்தினான்.
சமரா, நான் உன்கிட்ட பேசிட்டு இருக்கிறது உனக்கு கேக்குதா இல்லையா? பணத்தை எப்படி ஏற்பாடு செய்வேன்னு நான் கேட்டேன்
என்று மறுபடியும் சத்தமாக கேட்டார் வருணமித்திரர். அப்போது சமரன், பணத்தை ஏற்பாடு செய்ய என்கிட்ட ஒரு திட்டம் இருக்கு என்று தெளிவான குரலில் பதிலளித்தான். சமரனின் வார்த்தைகளை கேட்ட வருணமித்திரருக்கு இப்போதுதான் மகிழ்ச்சியாக இருந்தது.
நீ சொல்றதை கேட்க சந்தோஷமா இருக்கு சமரா. உன்னோட திட்டம் என்னன்னு என்கிட்டயும் சொல்லலாமே. நானும் அதை கேட்க ரொம்பவே ஆர்வமா இருக்கேன்
என்று கேட்டார் வருணமித்திரர். இருங்க இருங்க சொல்றேன். ஆனா அதுக்கு முன்னாடி நாம எங்கேயாச்சும் ஒரு நல்ல இடத்துல உட்கார்ந்து இந்த போட்டியை ரசிக்கலாம். அதுக்கப்புறம் அந்த விஷயத்தை பத்தி நாம பேசுவோம் என்றான் சமரன். அவ்வாறு சொல்லிவிட்டு மைதானத்தில் நடக்கும் போட்டியைச் சுற்றி தனது பார்வையை ஓடவிட்டான் சமரன். அப்போது அங்கு உயரத்தில் சில காலி இருக்கைகள் இருப்பதை அவன் கண்டான். பின்னர் அந்த இருக்கை இருக்கும் இடத்தை நோக்கி நடக்கத் தொடங்கினான்.
அப்போது மக்கள் கூட்டத்தில் இருந்து நான்கைந்து பெண்களில் ஒரு பெண் மற்ற பெண்ணிடம், ஏ தரங்கிணி, அங்க பாத்தியா யார் வரான்னு என்றாள். அந்த பெண் சொன்னதை கேட்டவுடன் தரங்கிணி தன் பார்வையை சமரனின் பக்கம் திருப்பினாள். அதே சமயம் சூரியோதயனுடன் போட்டியில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த போதும் தரங்கிணி சமரனையே பார்த்து கொண்டிருப்பதை மேகராணியும் கவனித்தாள். சமரனின் சக்தி நட்சத்திரம் குறைந்தபோது அவனிடமிருந்து விலகிய பெண் தரங்கிணி. ஆனால் இன்று சமரனின் சக்தி அதிகரிப்பை உணர்ந்து அவள் வேறு மாதிரியாக மாறியிருந்தாள். அதனால்தான் தரங்கிணி அவனிடம் பேச விரும்பினாள். சமரன் தன்னை நோக்கி வருவதை பார்த்த தரங்கிணி, நான் சமரன் கிட்ட பல நாளா பேசாம இருந்துட்டேன் தான், நான் அதை ஒத்துக்கிறேன். ஆனா அவனுக்கு என் மேல கோபம் இருக்காதுன்னு எனக்கு தெரியும். அவனுக்கு என்னை இப்பவும் பிடிக்கும் தான். அவன் என்கிட்ட வந்து ஒரு முறையாச்சும் பேசிடணும் என தன் மனதிற்குள்ளேயே எண்ணிக்கொண்டாள். இதை நினைத்து கொண்டே தரங்கிணி முன்னோக்கி செல்ல அவள் தோழி வெண்பா குறுக்கிட்டு, தரங்கிணி, உன் முகம் இப்படி சவந்து போயிருக்கிறத பார்த்தா நீயும் சமரன் கிட்ட பேச ரொம்ப ஆசைப்படுற போல தெரியுதே என்றாள். தன் தோழி இப்படி சொன்னதும் சமாளித்துக் கொண்ட தரங்கிணி சற்று தயங்கியவாறே, இல்ல இல்ல, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, நான் எப்பவும் போலதான் இருக்கேன். சமரனை இங்க பார்த்தேன், அதனால அவன்கிட்ட பேசணும்னு நினைச்சேன், அதானே தவிர வேற எதுவும் இல்ல என்று சொல்லி சமாளித்தாள். சரி சரி, நீ நினைக்கிறதெல்லாம் இருக்கட்டும், அவர் உன்கிட்ட பேசுவாரா என்று கேட்டாள் வெண்பா. அவள் அப்படி கேட்டதும் தரங்கிணி, ஏன் என்கிட்ட சமரன் பேச மாட்டானா என்ன என்று ஒருவிதமான தொனியில் கூறினாள். ஓ, உனக்குள்ள அந்த நினைப்பு வேற இருக்கா? நீ அவரை எப்படி புறக்கணிச்சுன்னு உனக்கு ஞாபகம் இருக்கா இல்லையா? ஒருவேளை மறந்து போயிருச்சுன்னா நான் வேணா உனக்கு ஞாபகப்படுத்தட்டுமா? அப்பாவி மாதிரி பேசுறிய தரங்கிணி, எனக்கென்னவோ நீ பண்ணுனதுக்கெல்லாம் அவர் உன்கிட்ட வந்து பேச மாட்டாருன்னு தான் தோணுது என்றாள் அவளது தோழி. ஆனால் தரங்கிணி அவளுடைய வார்த்தைகளை அலட்சியப்படுத்தியவளாய், அப்படிதான் இன்னமும் இருப்பான்னா இருக்கட்டுமே, பாத்துக்கலாம் என்றாள் அதே தோணியில். தரங்கிணியின் பேச்சில் இருந்த சாமர்த்தியத்தை கண்ட அவளது தோழியும், ஆமா ஆமா, சரி, என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் என்றாள். தரங்கிணியும் அவள் தோழியும் பேசிக் கொண்டிருந்த போது போட்டியை பார்த்து கொண்டிருந்த சமரன் அவர்கள் அருகில் வந்தான். வாய்ப்பு கிடைத்தவுடன் தரங்கிணி அவனை நோக்கி கையை உயர்த்தி, சமரா, ஏ சமரா, இங்க பாரு என்று அழைத்தாள். ஆனால் சமரனோ அவள் கூப்பிட்டது எதுவும் கேட்காதது போல் முன்னால் சென்று கொண்டிருந்தான். இதை பார்த்த தரங்கிணியின் தோழி வெண்பாவும் அங்கு அமர்ந்திருந்த மற்ற பெண்களும் அவளை பார்த்து சிரிக்க ஆரம்பித்தனர். தரங்கிணி அவர்கள் சிரிப்பதைக் கண்டு அவர்களை நோக்கி கோபத்துடன் திரும்பியவுடன் அனைவரும் சிரிப்பை நிறுத்தினார்கள். அதற்குள் சமரன் அவளுக்கு மிக அருகில் வந்தான். அதை பார்த்த தரங்கிணி, சமரா, ஏய் சமரா, நான் கூப்பிடுறது உனக்கு கேக்குதா இல்லையா நான் உன்கிட்ட தான் பேசிட்டு இருக்கேன், சமரா நில்லு என்று தொடர்ந்து அவனை கூப்பிட்டுக் கொண்டே இருந்தாள். இந்த முறை சமரன் தரங்கிணியின் குரலை கேட்டு அவளை நோக்கி திரும்பினான். அவன் கண்கள் தரங்கிணியின் கண்களை நேருக்கு நேராக சந்தித்தன. அப்போது தரங்கிணியின் முகத்தில் ஒரு புன்னகை தோன்றியது. தரங்கிணி இத்தருணத்தை எண்ணி பெருமையாக தோழிகளை திரும்பி பார்க்க இப்போது அனைவரின் சிரிப்பும் நின்றுவிட்டது. ஆனால் மறுபடியும் தரங்கிணி சமரனின் பக்கம் திரும்பிய போது சமரன் அவள் அருகில் இல்லாமல் அவளை விட்டு தூரமாக சென்றிருந்தான். சமரன் தன்னை புறக்கணித்த விதத்தில் தரங்கிணி முற்றிலும் திகைத்துப் போனாள். இவன் முன்பு தான் பார்த்த சமரன் தானா என்று அவளால் நம்பவே முடியவில்லை. இவ்வளவு நடந்த பிறகு அவமானப்பட்டு போன தரங்கிணி கோபமாக தன் கால்களை தரையில் ஓங்கி உதைத்தாள். என்ன கண்டுக்காம போறல, பாத்துக்கிறேன். நானா வந்து உன்கிட்ட பேசணும்னு நினைச்சதால தானே நீ இப்படி என்ன கண்டுக்காம போற. உன்னை எப்போ எப்படி கவனிக்கணும்னு எனக்கு தெரியும். அப்போ இந்த தரங்கிணி யாருன்னு உனக்கு புரிய வைக்கிறேன் என்று கோபமாக தன் மனதிற்குள் சொல்லிக் கொண்ட தரங்கிணி தன் இருக்கையில் அமர்ந்தாள். இதற்கிடையில் மேகாவின் முதுகில் குத்த சூரியோதயன் வேகமாக பாய இதை கண்ட சமரனின் முகத்தில் அதிர்ச்சியும் பதற்றமும் தொற்றிக் கொண்டது. சமரன் வேகமாக எழுந்து மேகா என்று கத்தினான்.
சமரன் மாவீரனாகும் தருணத்தை தெரிந்து கொள்ள உடனே பாக்கெட் எஃப்எம் டவுன்லோட் செய்து இலவசமாக கேளுங்க. போர் கண்ட சிங்கம்.
லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.